Hi hello welcome back to our channel APM family. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரோஜா செடி எப்படி வந்து வாங்கணும், அதை எப்படி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நட்டு வைக்கணும் அப்படிங்கிறத தான் தெளிவாக ஈஸியாக புரிகிற மாதிரி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாக ரோஜா செடி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை, அவ்வளோ ஆசை இருந்தது. அந்த செடியை வந்து ஒவ்வொரு டைமும் வாங்கிட்டு வந்து அது வந்து துளுக்காமல் காஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை வந்து நான் கேதர் பண்ணிவிட்டு இந்த டைம் வந்து ரோஜா செடி வாங்கி நம்ம வந்து துளிர்க்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவாலாக ஒரு விஷயத்தை எடுத்திருக்கேன். இந்த செடியை நான் எப்படி வந்து நட்டு வச்சேன் அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோஜா செடியை வாங்கும்போது எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய கிளைகள் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா செடி வளர்க்குறவங்க நிறைய பேர்கிட்ட கேட்டு அந்த கேதர் பண்ணி அந்த விஷயங்களை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணி செடி வாங்கினேன். அப்புறம் உங்களுக்கும் அதை தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கிளை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிளைகள் இருக்கிற செடிங்களாக வாங்கினா தான் ஒரு கிளை இல்லாட்டியும் இன்னொரு கிளையில் துளுத்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே கடையில் வச்சுருக்கும் போது நல்லா பூக்கும், நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே பூக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே வராது. எப்படி வந்து அதை பதியம் பண்ணி வைக்கணும், தொட்டியில் நம்ம மாற்றும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய கேதர் பண்ணேன். அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கார்டனுக்கு வந்தாச்சு. தொட்டியும் செடியும் தான் வாங்க போகிறோம். கூடவே உரமும் வாங்க போகிறோம். அந்த செடியை நட்டு வைக்கிறதுக்கு மண்ணையும் ரெடி பண்ணணும். அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கலர் வாங்க போகிறோம்னா ரெட் கலரும் எல்லோ கலரும் வாங்க போகிறோம். அந்த கடைக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரிஞ்சவங்க, அதனால் அவரே பார்த்து எங்களுக்காக செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. இந்த செடி அந்த செடின்னு நாங்கள் சொல்லலை, அவரே வந்து இதை எடுத்துகிட்டு போங்க சூப்பராக வளரும், நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க வளரும்னு சொன்னோன்னா வீட்டுக்கு போய் ஒரு வேளை வளரலைன்னா நீங்கள் எங்களை கேட்கக்கூடாது, கேரிங் நீங்களும் நல்லா பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ரெண்டு தொட்டியும் இந்த ரெட் கலர் ஒன்று எல்லோ கலர் ஒன்று ரெண்டு செடியும் வாங்கினோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண்புழு உரம் அந்த கடையிலேயே வச்சுருந்தாங்க. ஒரு பேக்கெட் மண்புழு உரம் வாங்கிக்கிட்டோம். ரெண்டு தொட்டிக்கும் சேர்த்து ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கோம். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம் நைட்டு. நாளைக்கு அடுத்த நாள் காலையில் தான் வந்து அதை வந்து தொட்டியில் மாற்ற போகிறோம். ஏறு பொழுதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் தான் நாங்கள் வைக்க போகிறோம். ரொம்ப அழகாக ரெண்டு பேரும் சூப்பராக வந்துட்டாங்க வீட்டுக்கு. நாளைக்கு இவங்களை நம்ம வீட்டில் தொட்டியில் வந்து ரெடி பண்ணி வைக்கணும். நைட்டே கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டோம் அந்த ரெண்டு தொட்டிக்கும். மார்னிங் வந்து தொட்டியில் மாற்றினதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கீழே ஒரு வெள்ளை சாக்கு விரிச்சிட்டு அந்த சாக்கு மேலே தான் நாங்கள் வந்து மண்ணை கொட்டியிருக்கோம். இந்த ரோஜா செடிக்கு பார்த்திங்கன்னா செம்மண் தான் வந்து ரொம்ப நல்லா வளரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் செம்மண் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மண்ணில் கல் அப்புறம் அந்த கட்டி கட்டியாக இருக்க மண்ணெல்லாம் உடச்சி விட்டு அதில் வந்து மண்புழு உரத்தை சேர்த்துட்டு அந்த நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் வந்து நம்ம செடி வைக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து மண்புழு உரம் சேர்த்து மண்ணில் நம்ம செடி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே வேர் பிடிச்சிக்கும். நம்ம வாங்கிட்டு வந்த செடியில் பார்த்திங்கன்னா 2 செடியிலையுமே துளிர் வந்திருக்கு. ஆனால் எல்லோ கலர் செடியில் பார்த்திங்கன்னா 5-6 இடத்துல துளிர் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரோஜா செடி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அந்த செடி வாங்கிட்டு வரோம் அப்படின்னா சீக்கிரத்தில் வந்து ஒரு மாதிரி கருகி போயிடும், அந்த செடி காஞ்சு போயிடும். அது வந்து ஒரு நாள் கூட துளுக்க மாட்டேங்குது. கடையில் இருக்கும்போது மட்டும் சூப்பராக பூக்குது, நம்ம வீட்டுக்கு வந்தால் பூக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கவலையாகவே இருக்கும். ஆனால் இந்த டைம் ப்ராப்பராக இது மாதிரி நான் ஃபாலோ பண்ணி தான் வச்சேன். நிறைய துளிர் வந்துடுச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. துளுத்ததுக்கப்புறம் இருக்கிற வீடியோ வந்து நான் இன்னொரு டைம் வந்து கண்டிப்பாக போடுறேன். எப்படி வந்து வருதுன்னு பார்த்துக்கிட்டு தான் நான் வந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த இதை வந்து நான் இதில் கூட அட்டாச் பண்ணலை. ஓகே, துளுத்ததை வந்து நாளைக்கு நான் ஒரு ஷார்ட் போடுறேன் பாருங்கள். இப்போது அந்த மண்ணை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் 2 கையாலையுமே தரையில் மண்ணை கொட்டி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணோன்னா மண் தரையில் கொஞ்சம் மண் வீணாக போயிடும்ல, அதனால் நாங்கள் சாக்கில் விரிச்சுக்கிட்டோம். நியூஸ் பேப்பர்லேயும் விரித்து பண்ணலாம். ஏன்னா அப்படியே எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொட்டிடலாம் இல்லையா. அதனால் நாங்கள் கீழே வந்து ஒரு பெரிய சாக்கு விரிச்சிட்டு அது மேலே தான் வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ஒரு கருப்பு கலர் கவரில் வச்சு தானே செடி கொடுப்பாங்க. அந்த கவரை மட்டும் பிச்சுட்டு அந்த மண்ணில் இருக்கிற மண் வேர் கூட மண் பிடிச்சிருக்கும் இல்லையா, அந்த இடத்த வந்து லூஸ் பண்ணி உதுத்து விட்டுறணும். ஏன்னா நல்லா கட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கும் இல்லையா. அதனால் தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை போடுறதுக்கு 2 இடம் கொடுத்துருப்பாங்க. புது தொட்டினா அந்த இடத்துல 2 இடத்துலையும் நாங்கள் வந்து கோணி ஊசி வச்சு ஓட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கால்வாசி தொட்டிக்கு வந்து மண் போட்டிருக்கோம். கால்வாசிக்கு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மேலே நம்ம வச்சுருக்க ரோஜா செடியில் வேரில் மண் பிடிச்சிட்டு இருக்கிறத உதுத்து விட்டுறணும். உதுத்து விட்டுட்டு நம்ம தொட்டிக்குள்ளே அப்படியே வச்சிடலாம். அந்த செடியிலையே வர மண்ணை கண்டிப்பாக அந்த செடிக்கே கண்டிப்பாக கொடுத்துடணும். ஏன்னா அந்த செடியும் அந்த மண்ணும் வந்து ரொம்ப நாளாக ஒன்றா இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்ம பிரிக்கக்கூடாது. அதனால் அந்த மண்ணோடையே அந்த செடியை வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இடத்துக்கும் மண் போட்டுட்டோம். முக்கால்வாசிக்கு வந்து மண் போடணும். ஒரு தொட்டினா அந்த தொட்டிக்கு முக்கால்வாசி ஹாஃப்க்கும் கொஞ்சம் மேலே வரைக்கும் மண் போட்டிருக்கோம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம வச்சுட்டோன்னா போதும். அதுக்கப்புறம் டெய்லி 2 தடவை, ஒரு நாளைக்கு 2 தடவை தண்ணி ஊற்றணும். காலையில் ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பராக நட்டு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு இதில் எத்தனை கிளை இருக்குதுன்னு பாருங்கள்.
ஒரே செடியில் ஒரு 4-5 கிளை இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி கிளைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்கணும். அவ்வளோதான். இதே மாதிரியே ரெட் கலர் தொட்டியையும் நம்ம ரெட் கலர் பூச்செடியையும் வந்து நட்டு வச்சுக்கிறோம். ரெட் கலரில் பார்த்திங்கன்னா 2 கிளை தான் இருக்கும். அந்த ரெட் ரோஸ் பிடிச்சிருந்ததுனால நாங்கள் 2 கிளை இருக்குது போதும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான். இதையும் பார்த்திங்கன்னா மண்ணை உதுத்து அப்படியே விட்டுறணும். அந்த வேரை வந்து இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இயர்லி 2 டைம்ஸ் பார்த்திங்கன்னா அந்த தொட்டியை வந்து சுத்தமாகவே செடியை எடுத்துட்டு நம்ம வந்து மண்ணை வந்து உரம் கலந்து மறுபடியும் வைக்கணும். இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா எந்த பூச்செடியுமே வந்து கருகி போகாது, காஞ்சு போகாது அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாமே ஃபாலோ பண்ணி இந்த தடவை நிறைய பூச்செடி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து நாங்கள் பூச்செடி வந்து நட்டு வச்சோம். இப்போ 2 செடியும் ரெடி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உயிர் தண்ணி கொடுக்கணும். அந்த தண்ணி தான் ரொம்பவே முக்கியம். நம்ம மண்ணு கூட இந்த செடி பிடிச்சிக்கிறதுக்கு அந்த தண்ணி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Thanks for வாட்சிங். Bye bye all.